எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் உடலுக்கு வலிமை தரக்கூடிய, அதுவும் பெண்களுக்கு குறிப்பாக டெலிவரிக்கு அப்புறம் ஏற்படக்கூடிய எலும்பு தேய்மானத்தினால வர மூட்டு வலி, முதுகு வலி, இதுக்கெல்லாம் வந்து ஒரு அருமருந்தாக இருக்கக்கூடிய கேழ்வரகு கூழ் பாரம்பரிய முறைப்படி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கேழ்வரகு கூழ் அன்னைக்கே ரெடி பண்ணி அன்னைக்கே சாப்பிட்றத விட முதல் நாள் மாவை கரைச்சி புளிக்க வச்சு அதுக்கு மறுநாள் கம்பை இடித்து போட்டு கூழ் தழுவி அதுக்கு மறுநாள் காலையில் கரைச்சி குடித்தோன்னா அதோட டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். அதோட முழு ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நமக்கு கிடைக்கும். இன்றைக்கி நான் 2 கிலோ அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். இது ஆடி மாதம் இல்லையா, அதனால் எங்கள் குலதெய்வத்துக்கு இன்றைக்கி கூழ் படைச்சிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் நாங்கள் கூழ் கொடுப்போம். அதனால நான் அதிகமாக எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு கிளாஸ் வேணும்னா கூட ஒரு கிளாஸ் அளவுக்கு கூட மாவு எடுத்து புளிக்க வச்சு இதே மெத்தடில் செய்யலாம். எடுத்த உடனே நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாது. 2 கிலோ மாவுக்கு நான் ஃபஸ்ட்டு 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி கையாலேயே கொஞ்சம் கூட கட்டிப்படாமல் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். என்னடா இது கையால் கரைக்கிறாங்களேன்னு பார்க்காதீங்க. கையெல்லாம் நல்லா சுத்தமாக கழுவிட்டு தாங்க கரைக்கிறேன். கையால் கரைச்சி வச்சோன்னா தான் மாவும் மறுநாள் வந்து நல்லா புளிச்சி இருக்கும். உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைனா நீங்கள் கரண்டி யூஸ் பண்ணி கூட நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஆனால் கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்குங்க. கட்டி இல்லாமல் நல்லா கலந்ததுக்கப்புறமா வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நான் 2 கிலோ மாவுக்கு மொத்தமாக வந்து ஒரு 3 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்திருக்கேன். கட்டி எதுவும் இல்லாமல் மாவை நல்லா கரைச்சதுக்கப்புறமா அதை ஒரு தட்டு போட்டு மூடி டிஸ்டர்ப் பண்ணாமல் வச்சிட்டோன்னா மறுநாள் மாவு நல்லா புளிச்சிருக்கும். முதல் நாள் 2 கிலோ அளவுக்கு கேவுரு மாவை கரைச்சி புளிக்க வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு அடுத்த நாள் நான் 2 கிலோ மாவுக்கு 1/2 கிலோ அளவுக்கு கம்பை எடுத்து வாஷ் பண்ணி ஒரு 4 மணி நேரம் பக்கம் நல்லா ஊற வச்சுருக்கேன். கம்பு நல்லா ஊறினதுக்கப்புறமா கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கணும். அப்போ தான் அரைச்சி எடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். கம்பு கிடைக்காத பட்சத்தில் சிலர் நொய்யை போட்டு வேக வச்சு அதுக்கப்புறமா அதில் கரைச்சி வச்சுருக்க மாவை ஊற்றியும் கூழ் தொழுவுவாங்க. ஆனால் அதை விட கம்பு இடித்து போட்டோன்னா அதோட சுவையே தனி தான். கண்டிப்பாக கம்பு கிடச்சா கம்பு இடித்து போட்டுக்கோங்க. இந்த கம்பு மாவை வந்து ரொம்பவும் ஃபைனாக அரைச்சிட வேணாம். கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நேற்று கரைச்சி வச்ச கேவுரு மாவு நல்லா நுரைச்சி புளிச்சிருக்கு. இப்போது நம்ம ஊற வச்சு இடித்து வச்சுருக்கோம் இல்லையா கம்பு மாவு, அதையும் இதோட சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா வேணால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. கம்பு இடித்து சேர்த்து உடனேவும் கூழ் தொழவிடக்கூடாது. கம்பு மாவை இடித்து போட்டு அட்லீஸ்ட் ஒரு 2 மணி நேரமாவது புளிக்க வச்சதுக்கப்புறமா தான் கூழ் தொழவணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
கம்பு இடித்து போட்டு 2 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. சாயந்தரம் ஒரு 4 மணிக்கு மேலே அடுப்பு பற்ற வச்சு கூழ் தொழுவுறதுக்காக ஒலை போட்டுட்டேன். மாவு கரைச்சி புளிக்க வைக்கிறது, மறுநாள் கம்பு இடித்து போடுறது, இதெல்லாம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல் கூழ் தொழுவுறதுக்கான பாத்திரம் சூஸ் பண்ணுறதும் ரொம்பவே முக்கியம். ஏன்னா மாவு வெந்து வரும்போது அது கரைச்சி வச்ச அளவை விட 3 மடங்கு அதிகமாக வரும். அதனால எப்போவுமே கூழ் தொழுவும் போது கொஞ்சம் பெரிய பாத்திரமாகவே பார்த்து எடுத்துக்கோங்க. ஒலை நல்லா கொதிச்சிருச்சு. தண்ணி நல்லா இந்த அளவுக்கு சலசலன்னு கொதிச்சதுக்கப்புறமா தான் கரைச்சி வச்சுருக்க மாவை இதோட சேர்க்கணும். அதே மாதிரி மாவை சேர்க்கும்போது கொஞ்சம் கூட தீ இருக்கக்கூடாது. நீங்கள் ஒரு வேளை கேஸ் ஸ்டவ்வில் செய்கிறீங்கன்னா அடுப்பு வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சுருங்க. நான் கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக இருக்கிறதுனால தொழவுறதுக்கு இந்த மாதிரி ஒரு துடுப்பு எடுத்துக்கிறேன். நீங்கள் செய்கிற அளவை பொறுத்து கரண்டியோ இல்லை வேறு ஏதாவது யூஸ் பண்ணி தொழவிக்கோங்க. அதே போல் மாவு சேர்த்த உடனே ஒரு 2 நிமிஷத்துக்கு கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. விட்டுட்டோன்னா மாவெல்லாம் கட்டிப்பட்டுரும். இதுதான் ரொம்ப முக்கியமான ஸ்டேஜ். கட்டிப்பட்டால் அந்த மாவு வந்து வேகாது, அப்புறம் கூழும் வந்து நல்லா இருக்காது. கரைச்ச மாவை சேர்த்து கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருந்தோன்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே மாவு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கட்டியாக ஆரம்பிக்கும். அதாவது கூழ் கன்சிஸ்டன்சியில் மாறும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா கைவிடாமல் தொழணும்லாம் அவசியம் கிடையாது. இதுக்கப்புறம் வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து கலந்து விட்டால் போதும். கலந்து விடாமல் விட்டனாலும் அடி பிடிச்சிரும். அதே போல் இந்த ஸ்டேஜில் தீ அதிகமாக வைக்கக்கூடாது. கண்டிப்பாக ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. இருந்தாலுமே நடுவில் நடுவில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, அடி பிடிச்சிரும் இல்லைனா அப்படியே பார்க்காம விட்டோன்னா. அதிகபட்சம் ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே கூழ் வெந்துடும். இருந்தாலும் கூழ் வெந்துருச்சுன்னு எப்படி செக் பண்ணுறதுனா, இந்த மாதிரி ஒரு துடுப்புலையோ இல்லை கரண்டிலேயோ கூழ் எடுத்ததுக்கப்புறமா நம்ம இடித்து போட்டிருந்தோம் இல்லைங்களா கம்பு, அதை எடுத்து அமுத்தி பார்த்தோன்னா வெந்திருக்கும். இப்போ நொய் எப்படி வெந்துச்சுன்னு பார்ப்போம். அது மாதிரி கம்பு வந்து அமர்ந்துச்சு அப்படின்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா கையை வந்து நல்லா தண்ணியில் நனைச்சிக்கிட்டு கூழை எடுத்து அதில் தொட்டு பார்த்தோன்னா கையில் கொஞ்சம் கூட கூழ் ஒட்டாமல் வரும். இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் கண்டிப்பாக வந்து கூழ் வந்து ரொம்ப சூடாக இருக்கும். கையை தண்ணியில் நனைக்காமல் கையை வச்சிட்டிங்கன்னா கொப்பளம் போட்டுரும். அதனால் கண்டிப்பாக பச்சை தண்ணியை பக்கத்தில் வச்சு கையை நல்லா நனைச்சிட்டு அதுக்கப்புறம் தொட்டு பாருங்கள். கையில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா கூழ் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை அடுப்புலேருந்து இறக்கி மூடி வச்சிடலாம். மறுநாள் காலையில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இது அடுத்த நாள் காலையில் கூழ் தொழவுனதை விட அடுத்த நாள் வந்து இன்னும் கெட்டியாக இருக்கும். மேலோட இருக்க இந்த லேயர் வந்து காந்தல்னு சொல்லுவாங்க. அதை தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம கூழ் கரைச்சிக்கலாம். மாவு கரைச்சோம் இல்லையா, அதே மாதிரி தான் இதுலேயும் மொத்தமாக ஒரேடியாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. முதல்ல உப்பு சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்ததுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சிக்கலாம்.
நீங்கள் இதை இப்போது வீட்டில் குடிக்கிறதுக்காக ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜ்லேயே இதோடவே மோர் சேர்த்து நல்லா கரைச்சிட்டு சின்ன வெங்காயம், பச்சை மிளகா அது மாதிரி எது சேர்த்து சாப்பிட பிடிக்குமோ அதெல்லாம் சேர்த்து கலந்து சாப்பிடலாம். நான் இதை கோயிலுக்கு எடுத்துகிட்டு போக போகிறேங்கிறதுனால எடுத்துகிட்டு போக போகிற தவளையில் ஊற்றிட்டு மேலாப்பில் கொஞ்சமாக தயிர், வெங்காயம், பச்சை மிளகா, வேப்பிலை இதெல்லாம் போட்டு ரெடி பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, நம்மளோட ஆரோக்கியமான கேழ்வரகு கூழ் ரெடி ஆயிடுச்சு.
நாங்கள் இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு சாமிக்கு படையிலையும் போட்டுட்டு சாப்பிடவும் போகிறோம். நீங்கள் இது வரைக்கும் இந்த மெத்தடில் கூழ் ரெடி பண்ணதில்லைன்னா ஒரு வாட்டி இந்த மாதிரி ரெடி பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைபும் கொடுக்குற லைக்கும் அடுத்தடுத்த வீடியோ க்ரியேட் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னொரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் Sattima Samayal.